கூட்டணி யாரோடலாம் சேருவீங்க சொல்லுங்க.
இன்னொன்னு தான் கேட்டீங்க, அதுக்கு தான் வந்தேன்.
சொல்லுங்கண்ணா.
210 தொகுதியில அதிமுக கூட்டணி வலிமையா வெற்றி பெறும்.
தம்பி, நீங்க தமிழிசை கதையாக கேட்டீங்க.
தமிழிசை.
தமிழிசை
சார், நான் முன்னாடியே கேட்டிருந்தேன் சார். என்னன்னா, இப்ப பாரதி இன்று இருந்திருந்தால் பிரதமர் மோடியை புகழ்ந்து பாடியிருப்பார் தமிழ் சொல்லியிருக்காங்க. இன்றைய தினத்தில் இப்படி ஒரு கருத்து, பிரதமரையே பாடும் அளவிற்கு பாரதி புரிஞ்சிருப்பார்.
முதல்ல பாரதி என்ன பாடினாருன்னு படிக்க சொல்லுங்க. அதாவது சாதி மதங்களை பார்வோம், தெளிவா சொல்லுங்க. சாதி மதங்களை எதிர்க்கப்படாது, பார்க்கக்கூடாது. வேதியராயினும் ஒன்றே, இங்கு வேறு குலத்தவராயினும் ஒன்று. இது நடக்குதா நம்முடைய மோடி அவர்களுக்கு தலைமையில்? அதை பார்க்க சொல்லுங்க. பெண்கள் தம்மை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்துவோன்னு சொன்னார். நீங்க வந்து ஒரு பக்கம் அந்த தர்மம் இந்த தர்மம்னு சொல்லி பெண்களை வீட்டில் அடக்கி பார்க்குறீங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த இது திறக்க வந்திருக்கேன், டைரி எக்ஸிபிஷன். தனிவரு மனிதனுக்கு உணவில்லையில் ஜெகத்தினை அழிப்போன்னு சொன்னார் பாரதி. இந்த கொடுமைக்காரர்களை பார்த்தாருன்னா பாரதி அழுதுவார். இவங்களை பாராட்ட மாட்டார், இவங்களை பாட மாட்டார். அவர் இவங்க என்ன செய்யணும்னு ஏற்கனவே பாடி வச்சிருக்காரு. அந்த பாட்டை முதல்ல இந்த தமிழிசை போன்றவர்களை படிக்க சொல்லிட்டு அதை போய் பிரதமர் மோடிகிட்ட சொல்லி அதை நடைமுறைப்படுத்த சொல்லுங்க.
சார், நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் திருப்பரங்குன்றத்துல அந்த
தமிழக வெற்றி கழகத்துல
அதுக்கு நான் இந்த பதில எல்லாம் இருக்குது. இந்த மடமையை கொளுத்துவோம்னு சொல்லிட்டாரு. இந்த மத வேறுபாடு போன்ற மடமையை கொளுத்துவோம் என்பதுதான் பாரதி பாடியிருக்காரு.
ஆனா இந்த ஆவின் பால் பாக்கெட்
அதை கொளுத்த சொல்லுங்க. நீங்க வந்து சார், நீங்க ஒரே ஒரு விஷயம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பசி பட்டினி, படிக்க முடியாத பிள்ளைகள், இந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இதை வந்து பேசணும். இதை ஒரு விவாத பொருளாக கொண்டு வர வேண்டும். ஆனால் இதையெல்லாம் விட்டுக்கிட்டு லைட்டு கொளுத்தல நீங்க இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லுங்க. அதாவது பிஜேபி என்றால் பொய், பொய் என்றால் பிஜேபி. அவங்க ஒரு பொய் மூட்டையை அப்படி உருட்டி விட்டாங்க. அந்த பொய் மூட்டை உருளல்ல, அப்படி போய் நின்று. அது என்ன பொய்னா, திருப்பரங்குன்றத்தில் காலங்காலமாக நடைபெறுகின்ற அந்த வைபவம், கார்த்திகை திருநாளில் தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வு, அந்த முறைப்படி அங்கே இருக்கக்கூடிய அங்கே சுவாமிகள் கொளுத்திருக்காங்க.
ஆ கேளுங்க, அமைச்சர் கேளு போங்க. ம், அமைச்சர் கூப்பிட்டா 5 நிமிஷம். ம், கூப்பிடுறேன்.
மக்கள்லாம் பார்த்துட்டாங்க, எல்லா மக்களும் திருப்தியாக இருக்காங்க. பிஜேபிக்கு அரசியல் பண்ணுவதற்கு ஒரு களம் அமைப்பதற்கு அந்த இஸ்லாமியர்களுடைய தர்கா இருக்கக்கூடிய பக்கத்தில் போய் ஒரு பிரச்சனை பண்ண விரும்புவது, அந்த விட்டுக்கிட்டு இவங்க என்ன பொய் சொல்லாங்க? பொய் தானே சொல்லாங்க. இந்த பொய்யை நீங்க பத்திரிகை, நீங்க சார், நீங்க பத்திரிகையெல்லாம் பொய், இந்த கொளுத்தல்ல அப்படி செய்யலை இப்படி செய்யலைன்னு இந்த பிஜேபி சொல்லுது.
நீதிமன்றம் போய் சொல்லுமா சார்? நீதிமன்ற உத்தரவு தான் கேக்குறாங்க.
அந்த பொய்யை நீங்களே எக்ஸ்போஸ் பண்ணுங்க.
இல்ல இல்ல, பிஜேபி சொல்ல சார், நீதிமன்றம் கொளுத்த சொல்லியும் அங்க கொளுத்தலைங்கிறத பிரச்சனை.
ஏன்னா தம்பி,
ஏத்த சொல்லியும்.
GR சுவாமிநாதனுக்கு எதிராகவும் எம்பிகள்.
அந்த விஷயம் வந்து தம்பி அப்பீல்ல இருக்கு. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், அந்த விஷயத்துக்குள்ள போக வேண்டாம், அதுக்குள்ள போக வேண்டாம். நாங்க சொல்லுது ஏன் இந்த பொய் சொல்லணும்னு கேட்கும். இந்த பொய்யை நீங்களே வந்து சொல்லுங்க மக்கள்கிட்ட.
ஆனா
சார், அது
ஆனா ஒரு
தமிழக
நில
நீதிபதியை விமர்சிக்கிறது சரியா ஏத்துக்கிறீங்களா?
வெற்றி கழகம், ஆனா தமிழக வெற்றி கழகம் திமுக.
ஆனா ஒரு நிமிஷம்.